இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ அருகிலே அருகிலே. நம்ம எண்ணி பார்க்கணும். நான் எண்ணி பார்த்துட்டு தான் இருக்கிறேன். என்னன்னு, நம்ம அப்பா சிவனடியாரா, அம்மா சிவனடியாரா, நம்ம தாத்தா சிவனடியாரா, இல்ல நம்ம பாட்டி சிவனடியாரா, நம்ம குடும்பத்துல யாராவது சிவனடியாரா அப்படின்னு நம்ம எண்ணி பார்க்கணும். யாரும் கிடையாது. இது எப்படி கிடைச்சது? அவர் ஆசைப்பட்டிருக்கிறார். அவன் அருளாலே அவன் தான் வணங்கி. அவர் ஆசைப்பட்டதால் தான் அவரே இங்க வந்து அமர்ந்திருக்கிறார் அமர்ந்திருக்கிறார். நம்ம கையால பூஜை பண்ணணும்னு ஆசைப்படுறார் அவருக்கு. நம்ம கையால அவருக்கு பூ சாத்தணும்னு ஆசைப்படுறார். இது எத்தனை ஆண்டு கால பிறப்பு பிறப்பின் தவன் என்று தெரியவில்லை எனக்கு. இதுல எத்தனை பிறப்பின் தவன்னு எனக்கு தெரியல. இந்த பிறப்புல எனக்கு இந்த பாக்கியத்தை தந்திருக்காரு சிவபெருமான். இப்பிறவி தப்பினா எப்பிறவி வாய்க்குமோ. புடிச்சிட்டேன். சிவம் என்ன புடிச்சிருச்சு புடிச்சிருச்சு. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவு உலாவிய நீர்மலி வேலியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். திருச்சிற்றம்பலம். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க.